அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். solaivana seemai அறக்கட்டளை மற்றும் marabukudil அறக்கட்டளை சார்பாக இன்று இலந்தங்குடி கிராமத்தில் நாட்டுவகை மரக்கன்றுகள் நடவு செய்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல வகையான மரங்கள் நட்டிருக்கோம். அதுபோக நாட்டு வகை மரங்களை நாங்கள் ரொம்ப ஊக்குவிச்சு ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து நடுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக இலந்தங்குடி கிராமத்தில் வந்து இந்த நாட்டு வகை மரங்களை நட்டு அதை ஒரு தற்சார்பு வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் ஈட்டு தருவதற்காக நாங்கள் இந்த ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோக கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் வந்து 7 வருடங்களாக விவசாயம் வந்து செய்யவே இல்லை. இப்போ இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் இந்த அறக்கட்டளை சார்பாக, எங்கள் அறக்கட்டளை சார்பாக பணிகளை முன்னெடுத்து தூர்வாரி கொடுக்கறது, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை செய்து இப்போ இந்த கிராமத்தில் வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விவசாயங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. இதை விட வேறு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இன்னமும் பல கிராமத்துக்கு நாங்கள் வந்து செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாட்டு வகை மரங்கள், பனை மரங்கள்லாம் இன்னும் நாங்கள் வந்து நடணும்னு மேற்கொண்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பணி செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இதை விட நாங்கள் என்ன உங்களை நம்பி நாங்கள் வந்து என்ன செய்கிறதுக்கு நடுறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வர விருப்பம் உள்ளவர்கள் வந்து கீழே இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்வோம். அதுக்கான சூழலையும் நம்ம உருவாக்கி கொடுப்போம். இது வந்து இயற்கை சார்ந்த சூழல்களை வந்து நாங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதை விட வந்து இந்த இயற்கையை வந்து எங்களுக்கு என்ன கொடுப்பனேன்னு தெரியல. ஆனால் இது எங்களுக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த கூட இருக்கவங்கள எல்லாருமே வந்து மிகப்பெரிய தொழில் பண்ணுறக்கூடியதான். எல்லாருமே வந்து ஒரு நாளை வந்து ஒதுக்கி தங்களுக்கான என்னால் என்ன செய்ய முடியுமோ, இந்த கிராமத்திற்கு என்ன செய்ய முடியுமோ, இந்த இயற்கைக்கு என்ன செய்ய முடியுமோ அத்தனையுமே வந்து அந்த ஒவ்வொரு நாளும் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்து ஒவ்வொருடைய அமைப்பாக சேர்ந்து நல்ல ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி நல்ல ஒரு திட்டத்தை செயலெடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை விட எங்களுக்கு சிறந்தது எதுவும் இல்லை. ஆனால் நீங்களும் வர ஆசை இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பரை வந்து தொடர்பு கொண்டு எங்களை வந்து அழைக்கலாம். அதற்கு செயலாளர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க, தலைவர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதை விட வந்து இதை எப்படி பண்ணணும் அப்படி பண்ணலாம் இதில் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து சுதந்திரமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக அந்த கிராமத்தை வந்து நம்ம வந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகணும், முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும், அந்த மக்களை வந்து நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை வாழ வைக்கணும் என்பதுதான் எங்களோட குறிக்கோள். அதை தான் நாங்கள் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் வந்து இயற்கையை வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு முறையும் வந்து கொடுத்து கொண்டே தான் இருக்குது. அதை வந்து நம்ம வாங்கிக்கிறதான் நினைக்கிறோமே தவிர நமக்கு அதுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு இங்கே வந்து எது யாருமே செய்கிறது கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் விழாக்களில் உங்களுடைய விசேஷங்கள் இருக்கும், பிறந்த நாள் வரும், அந்தந்த நாட்களில் வந்து நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த ட்ரஸ்ட்டில் நாங்கள் மரக்கன்று கொடுத்தா இவங்க எங்களுக்கு நடவு செஞ்சு தர்றீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நாங்கள் செஞ்சு தருவோம். அதை வந்து சிறப்பு நீங்கள் உங்களுக்கு அதை நீங்களும் வந்து அதை பங்கெடுத்துக்கலாம். நீங்கள் வர முடியாத பட்சத்துக்கு எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கண்டா வாங்கி கொடுத்தா நாங்கள் அந்த கண்டை வந்து எங்கே நீங்கள் வைக்க சொல்றீங்களோ அங்கேயே வைப்போம். இல்லை நாங்கள் வைக்கக்கூடிய இடத்துலையும் நாங்கள் வச்சு உங்களுக்கு என்னென்ன காட்டணுமோ ஃபோட்டோவுடைய எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் காட்டுவோம். அதை விட வேறு எதுவுமே கிடையாது.
நீங்களும் பங்கெடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆசை இருந்தாலும் அதை வந்து பங்கெடுத்து இந்த என்னோடய பிறந்தநாளை நான் வந்து ஒரு கண்டா நட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை நீங்கள் வந்து உணரலாம். இயற்கைக்கும் இறைவனுக்கும் ரொம்ப நன்றி.
மரபுகள் மீளட்டும்.
இயற்கை ஆளட்டும்.
நிலம் செழிக்கட்டும்.
அன்புடன் சோலைவனச் சீமை அறக்கட்டளை மற்றும் marabukudil trust.